வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ தென்னிந்திய அளவில் நடந்த கபடி போட்டியோட ஃபைனல்ஸ் தமிழ் தலைவாஸ் டீமுக்கும் JK Kerala டீமுக்கும் நடந்துச்சு, ஓகேங்களா? ஸோ இந்த டோர்னமெண்ட்டோட ஃபைனல்ஸ் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு சேனலில் வந்து பர்டிகுலராக ஒரு யூடியூப் சேனலில் வந்து அந்த ஃபைனல் மேட்சை மட்டும் ஹைலைட்டடாக அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் போய் அந்த மேட்சஸை பார்த்தேன், ஓகேங்களா? ஸோ இந்த மேட்சஸை பார்த்த பிறகு தமிழ் தலைவாஸ் என்னென்ன பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, என்னென்ன நெகட்டிவான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே போல் இந்த தென்னிந்திய அளவில் நடந்த final match Tamil Thalaivas versus JK Kerala டீமோட மேட்சை வந்து நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த வீடியோட லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக மேட்ச் நல்லாவே போச்சு, ஓரளவு இன்ட்ரெஸ்ட்டாக தான் போச்சுங்க. ஸோ இப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி புதுசாக வந்து நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் கபடி ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல நெகட்டிவான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஸோ நெகட்டிவ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் வந்து மாசான முத்தண்ணனோட பர்ஃபார்மன்ஸ். ஸோ அவர் தான் லீடிங் ஃப்ரம் the ஃப்ரண்ட்டாக இருந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கணும். பட் அவரோட பர்ஃபார்மன்ஸ் பர்டிகுலர்லி இந்த மேட்ச்ல வந்து ரொம்பவே ஸ்லோவாக இருந்துச்சு, ரொம்ப புவராக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். நம்ம அவர்கிட்ட இருந்து நிறைய எதிர்பார்க்கிறோம். ஸோ அதுக்கு தக்க அமௌண்ட் கிட்டத்தட்ட 62 லட்சம் கொடுத்து அவர் வந்து தமிழ் தலைவாஸ் டீம் எடுத்திருக்காங்க. ஸோ லாஸ்ட் சீசன் ஒழுங்காக வாய்ப்பு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஆடியன்ஸ் நம்ம எல்லாருமே சொல்லிக்கிட்டே இருந்தோம். ஸோ நம்ம ஒரு காலத்தில் அவருக்கு வாய்ப்பு கொடுங்க வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு ஸோ தமிழ் தலைவாஸ் அவருக்கு வந்து ஒரு ரெண்டாவது வாய்ப்பாக இந்த டோர்னமெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த டோர்னமெண்ட்டை வந்து அவர் பயன்படுத்தியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ ஒரு பிரைமரி ரைடராக லீடிங் ஃப்ரம் the front அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்து ரைடிங் டிபார்ட்மெண்ட்டை அவர் தான் லீட் பண்ணியிருக்கணும். பட் இந்த டோர்னமெண்ட்லேயும் பர்டிகுலராக இந்த மேட்ச்சில், இந்த டோர்னமெண்ட் சொல்ல முடியாது, ஸோ இந்த மேட்ச்சில் பர்டிகுலராக அவருக்கு வந்து அந்த விஷயம் கரெக்டாகவே போகலை, ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக அவர் வந்து இந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்து ப்ளே பண்ணியிருக்கணும். கண்டிப்பாக அவர்கிட்ட திறமை இருந்தனால தான் தமிழ் தலைவாஸ் அவருக்கு வந்து ரெண்டாவது வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அவர்கிட்ட திறமை இல்லை அப்படின்னு நினச்சிருந்தாங்க அப்படின்னா அவரை கண்டுக்கிடாம அல்லூர் சதீசனும் கூட தான் இந்த டோர்னமெண்ட் ப்ளே பண்ணலை. ஸோ அதே போல் மாசான முத்தண்ணனையும் தள்ளி விட்டுருக்கலாமே, அவங்கள ஏன் மறுபடியும் கொண்டு வந்திருக்காங்க? அப்போ அந்த பையன்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறனால தான். ஸோ அடுத்த நெகட்டிவான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கார்னர். ஸோ ரெண்டு பேரும் சின்ன பசங்கன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸஸில் பர்டிகுலராக இந்த ஃபைனல் மேட்ச்சில் வந்து அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்பவே புவராக இருந்துச்சு. ஒரு சில காம்பினேஷன் டேக்கிள்ஸில் அவங்க வந்து நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தாலும் ஸோ அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் இண்டிவிஜுவலாக அவங்களோட பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், கார்னர் டியோவாக அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே புவராக இருந்துச்சு. அடுத்ததாக சப்போர்ட் வந்து கிடைக்கல. ஒருத்தர் வந்து ஒரு மெயின் ரைடராக ப்ளே பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு சப்போர்ட்டிவ் ரைடராக யாருமே இல்லை, ஓகேங்களா? ஸோ அதுவுமே உண்மையிலே ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. அதே போல் அட்வான்ஸ் டேக்கிள் வந்து ஒரு சில இடங்களில் முக்கியமாக குறிப்பிட்டு சொல்ல போனோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில அட்வான்ஸ் டேக்கிள் தான் இந்த மேட்சை தமிழ் தலைவாஸ் டீம் கையில இருந்து நழுவ வச்சது அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஒரு அட்வான்ஸ் டேக்கிள் தான், ஒருத்தன் 8ஆம் நம்பர் ஜெர்சி போட்டுட்டு கேரளா டீம்லேருந்து வந்து ஒரு 4 பாயிண்ட் சல்லு புல்லு புல்லுன்னு எடுத்துகிட்டு போயிட்டான். ஸோ அவருக்கு வந்து உடம்பு பயங்கரமாக இருக்கும். ஸோ அவர் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாரு. ஸோ அதனால தான் அங்கே தான் மேட்சஸ் வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆனது. ஸோ அந்த சூப்பர் ரைட் மட்டும் நடக்காமல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லிட்டரலாக இந்த மேட்சை தமிழ் தலைவாஸ் கண்ட்ரோலில் வச்சு மேட்சை ஜெயிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருந்திருக்கும்.
அடுத்ததாக பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ கண்டிப்பாக ஒரு ஃபைண்ட் வந்து இருக்கு, ஓகேங்களா? அதாவது தமிழ் தலைவாஸ் டீமில் 24ஆம் நம்பர் ஜெர்சி போட்டுட்டு ஒரு ரைடர் ப்ளே பண்ணார், பயங்கரமாக ப்ளே பண்ணார், ஓகேங்களா? கண்டிப்பாக ஒரு ஃபைண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவரோட ரியாக்ஷன் டைமாக இருக்கட்டும், அந்த கிக்ஸாக இருக்கட்டும், அந்த ஸ்கில்ஸை பண்ணுற விதங்களாக இருக்கட்டும், அக்யூரஸியாக இருக்கட்டும், ஸ்பீடாக இருக்கட்டும், எல்லாம் ஓரளவு பர்ஃபெக்டாக இருந்துச்சு. ஸோ இந்த பர்டிகுலராக நான் இந்த மேட்சை மட்டும் பார்த்துட்டு தான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ அவரோட மற்ற மேட்சஸ் எதுவுமே நான் பார்க்கல. ஸோ இந்த மேட்சஸை மட்டும் பார்த்துட்டு தான் சொல்கிறேன். நான் பார்த்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு பர்ஃபெக்டான ஃபைண்ட் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ கண்டிப்பாக PKL season 11 Tamil Thalaivas டீமில் இவரை எதிர்பார்க்கலாம். ஸோ நீங்கள் அந்த மேட்சை பாருங்கள், ஹைலைட்ஸை பாருங்கள், உங்களுக்கு தெரியும் ஓரளவு. அடுத்த ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கவர் பிளேயர்ஸ், ஓகேங்களா? ரெனாக் அப்புறம் ஆஷிஷ். ஸோ இந்த ரெனாக் ஆஷிஷ் வந்து கடைசி ஒரு சில சீசன்ஸாகவே தமிழ் தலைவாஸ் டீமோட ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. பட் சான்சஸ் வந்து அந்த அளவுக்கு கிடைக்கல. ஏன்னா மோஹித், அபிஷேக் இந்த ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஸோ இவங்களெல்லாம் தாண்டினா தான் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இந்த டோர்னமெண்ட்ல இறக்கி விட்டுருந்தாங்க. ஸோ லிட்டரலாக பயங்கரமாக ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க, especially final match. So final மேட்சை பற்றி தான் பேசணும். ஸோ இந்த மேட்ச்சில் வந்து பிரமாதமாக ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களோட காம்பினேஷன் டேக்கிள்ஸ் எல்லாமே பயங்கரமாக இருந்துச்சு. முக்கியமாக இந்த ரெண்டு கவர் பிளேயர்ஸும் ஆஃப் ஃபீல்டும் பயங்கரமான ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இவங்க ஆஷிஷ், ரெனாக், சாகில் இவங்கெல்லாம் ஆஃப் ஃபீல்டுலேயும் பயங்கரமான ஃப்ரெண்ட்ஸு. ஸோ மேட்லேயும் பயங்கரமாக காம்பினேஷன் டேக்கிள்ஸ்லாம் பர்ஃபெக்டாக இருந்துச்சு. ஒரு சில இடங்கள்ல அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணாலும் அவங்களோட காம்பினேஷன் டேக்கிள்ஸ்லாம் பர்ஃபெக்டாக இருந்துச்சு. டைமிங் எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்துச்சு. ஸோ அட்வான்ஸ் டேக்கிள்ஸை மட்டும் ஓரளவு குறைச்சிட்டாங்க அப்படின்னா பயங்கரமான பிளேயர்ஸாக இந்த ரெண்டு பேரும் ஆகலாம். அதே போல் தமிழகத்தை சேர்ந்த ராம்குமாரையும் அதிகமாக பயன்படுத்தலாம். அவர் வந்து சப்ஸ்டியூஷனில் தான் வச்சுருந்தாங்க. அப்பப்போ வந்தாங்க. ஒரு சில வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டார், ஒரு சில வாய்ப்பை வந்து நழுவ விட்டார் அப்படின்னே சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக அவரோட ஃபுல் பொட்டன்ஷியல் இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. பர்டிகுலராக தமிழ் தலைவாஸ் டீமுக்காக ப்ளே பண்ணும்போது லோக்கல் டோர்னமெண்ட்ஸில் அவரோட திறமை எப்படி இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும்.